நாகை மாவட்டம் ஒன்றிய அரசின் பொதுப்பணித்துறை நிறுவனமான சிபிசிஎல் நிறுவன சுத்திகரிப்பு ஆலை செயல்பட்டு வந்தது.
எதையுமே நம்பி உங்களை நம்புறோம், மாவட்ட நிர்வாகத்தை நம்பணும்.
இந்த நிலையில் ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பில் ஆலை விரிவாக்க பணிகள் தொடங்கி கையகப்படுத்திய நிலங்களில் கம்பிவேலி அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது.
புதுசா வரல நீ இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் முடிஞ்சிட்டு எதனா ஆ மனு கொடுங்க.
அறுநூத்தி இருபது ஏக்கர் விவசாய நிலம் பனங்குடி, கோபுரராஜபுரம், முட்டம், நரிமணம் ஆகிய பகுதிகளிலிருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலத்திற்கு மறுவாழ்வு மற்றும் மீள் குடியமர்வு இழப்பீடு தொகை வழங்காததை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பு செய்து வீடுகளில் பதாதை வைத்து கருப்பு கொடி கட்டி போராட்டம். கடந்த மே மாதம் பதினோரு நாட்கள் இரவு பகல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாவட்ட நிர்வாகம் சார்பாக அமைதி பேச்சுவார்த்தையில் ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் ஆர் என் ஆர் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என கொடுத்த உத்தரவாதத்தின் பேரில் போராட்டம் அப்போது வாபஸ் பெறப்பட்டது. பேச்சுவார்த்தையில் கொடுத்த உறுதி நிறைவேற்றப்படாததால் சிபிசிஎல் நிர்வாகத்தை கண்டித்து சிபிசிஎல் நுழைவாயில் முன்பு இன்று நரிமணம், பனங்குடி, கோபுரராஜபுரம் மூன்று கிராம விவசாயிகள் மற்றும் விவசாய குழு தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் மற்றும் வட்டாட்சியர் ராஜா உள்ளிட்டோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஆர்எஸ்ஆர் குழுவின் கையெழுத்து இடாத ஆறு நபர்களை விரைவில் கையெழுத்து இட வைப்பது பண பலன்கள் பெற்றுத் தருவதாக தெரிவித்ததன் பேரில் போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. போராட்டம் காரணமாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததால் அங்கு பதட்டமான நிலை ஏற்பட்டது. முற்றுகை போராட்டத்தின் காரணமாக சிபிசிஎல் நிறுவனத்திற்குள் செல்ல வேண்டிய வாகனங்கள் செல்ல முடியாமல் அங்கு நின்றன.
எதையுமே நம்பி உங்களை நம்புறோம், மாவட்ட நிர்வாகத்தை நம்பணும். புதுசாக வரல நீ உங்களுக்கு தெரியும். இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் முடிஞ்சிட்டு எதனா ஆ மனு கொடுங்க. அதை இழப்பு இழப்பீடு வந்து இல்லை உண்மை.